Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சில புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய அனைத்து புதிர்களுக்குமான குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. அந்த குறிப்புகளை வச்சு நீங்கள் விடைகளை ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம். குறிப்புகளும் ஒரு குறிப்பு உங்களுக்கு கொடுக்க போகிறதில்ல. ஒவ்வொரு புதிர்களுக்கும் சில வகையான குறிப்புகள், அதாவது ஒவ்வொரு குறிப்புகளுக்கு ஒவ்வொரு புதிர்களுக்கும் நாம் கொடுக்கக்கூடிய குறிப்புகள் சில வகைகளில் சில வடிவங்களில் இருக்கும், வெவ்வேறு வடிவங்களில். அந்த குறிப்புகளை வச்சு விடைகளை நீங்கள் ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த வகையில் தான் இன்றைக்கான புதிர்களும் அதற்கான குறிப்புகளும் அமையப் போகிறது. புதிர்கள் வந்து பல்வேறு வகைகளில் இருக்கும்னு சொன்னேன் இல்லையா? எந்தெந்த வகைகளில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இன்று பார்க்கக்கூடிய ஒவ்வொரு புதிர்களுக்குமான முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. அதாவது முதல் எழுத்து, அதாவது தொடக்க எழுத்துன்னு சொல்லுவோம், ஆரம்ப எழுத்துன்னு சொல்லுவோம். அந்த எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்படும். அது போக ஒவ்வொரு புதிர்களுக்குமான மொத்த எழுத்துக்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. அதாவது அந்த புதிருக்குள்ள மொத்தம் எத்தனை எழுத்து இருக்கு அப்படிங்கிறத சொல்ல போறோம். முதல் எழுத்தும் சொல்ல போறோம், மொத்த எழுத்துக்களும் சொல்ல போறோம். அதையும் தாண்டி உங்களுக்கு ஒவ்வொரு புதிர்களுக்குமான கூடுதலான, அது சார்ந்த கூடுதலான ஒரு குறிப்பு, ஒரு குறிப்போ சில குறிப்புகளோ உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. இந்த வகையான குறிப்புகள் அனைத்தையும் வச்சு நீங்க விடைகளை வந்து ரொம்ப எளிமையாவே கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த வகையில முதல் எழுத்து கொடுக்க போறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இதை ஒரு பொதுவான குறிப்பா நான் குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்பாகவே நான் ஒன்று சொல்லிடுறேன். ஒரு குறிப்பு, இன்று நாம பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமான முதல் எழுத்து சொல்லுவோம்னு சொன்னோம். அந்த முதல் எழுத்தை நான் இப்பவே சொல்லிடுறேன். இன்று நாம பார்க்கக்கூடிய அனைத்து புதிர்களுக்குமான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான். வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்தாக அமைய போகிறது. அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல வரக்கூடிய வ வரிசையில வரக்கூடிய அந்த வி அப்படிங்கிற எழுத்து தான் இன்று நாம பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமான முதல் எழுத்தாக அமையப் போகிறது நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம channel up and down Tamil channel கீழே நேம் இருக்கும், அதை டச் பண்ணீங்கன்னா அதுக்கு பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டு கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆகி வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம சேனலுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுடைய கமெண்ட்ஸை, இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளையும் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே.
வாங்க இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகளை பார்க்கலாம் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் இரண்டு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் இரண்டு எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த மேலும் ஒரு குறிப்பு, கூடுதல் குறிப்புகள். அம்பு என்ற சொல்லுடன் தொடர்புடைய ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து வி, இரண்டு எழுத்து தான். இறுதியான எழுத்தான இரண்டாவது எழுத்தான இறுதி எழுத்தை கண்டுபிடிச்சு விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் இரண்டு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் இரண்டு எழுத்துக்கள். கூடுதல் குறிப்பு, இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள். கேள்வி அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது இருக்கும். கேள்வி அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது இருக்கும். ஆங்கிலத்தில் வந்து ஆன்சர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, ஆன்சர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ரொம்ப எளிமையான ஒரு விடைதான் நண்பர்களே. இப்போ நான் சொன்னதிலே விடையும் அமைஞ்சிருக்கு. மொத்தம் இரண்டு எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வி அப்படிங்கிற எழுத்து. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் இரண்டு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான் தொடக்க எழுத்தாக அமையக்கூடியது. மொத்தம் இரண்டு எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள். ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு தெரிய வருது, ஏதாவது ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னா அதை அப்படியே கேட்டு கேட்டுக்கிறாம இதை எழுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் இரண்டு எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வி. ஆங்கிலத்தில் வந்து கொஸ்டின், அதாவது கொஷின் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு தமிழ்ச்சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. அடுத்த புதிர் அடுத்த புதிரை பார்க்கறதுக்கு முன்பாக ஒரு சிறிய நினைவூட்டல். இந்த வீடியோக்கு ஒரு மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக வந்து விடைகளை எழுதி அனுப்புங்க. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் இரண்டு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து வி அப்படிங்கிற எழுத்து தான். நாம இதற்கு முன்பாக பார்த்தோம் இல்லையா, முதல் எழுத்து அதே தான். முதல் மொத்தம் இரண்டு எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள்.
தமிழில் வரக்கூடிய இலக்கணங்களில் ஒரு வகை அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழில் வந்து மொத்தம் ஐந்து இலக்கணம் இருக்கு இல்லையா? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு ஐந்து இலக்கணம் இருக்கு இல்லையா? அதே போல தமிழில் வரக்கூடிய இலக்கண வகைகளில் இதுவும் ஒன்று. தமிழ் இலக்கணம் ஐந்து வகைப்படும். அது போன்று தமிழில் வரக்கூடிய ஒரு இலக்கண வகை அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பெயர்ச்சொல் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல அடுத்து வரக்கூடியது அந்த முதல் முதல் வார்த்தை இரண்டு எழுத்துக்கள் தான் விடையாக வரக்கூடியது. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்க நண்பர்களே. ஆங்கிலத்தில் வந்து வெர்ப் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வெர்ப் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் இரண்டு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், நம்ம பொருட்கள் பொருட்கள்லாம் வாங்கணும் அப்படின்னா நமக்கு நமக்கு ரூபாய் காசு இதெல்லாம் தேவைப்படும், பணம் தேவைப்படும். பேரம் பேசி வாங்கும் பொழுது நம்ம இதை பேசி வாங்குவோம். அதுதான் ரொம்ப எளிமையான குறிப்பு. இது சார்ந்த மேலும் ஒரு குறிப்பு, ஒவ்வொரு பொருட்களும் வாங்கும் பொழுது அந்த பொருட்களின் மேல அந்த பொருட்களினுடைய பெருமானம் எவ்வளவு அப்படின்னு எழுதியிருக்கும் இல்லையா, அதுதான் இந்த இரண்டு எழுத்து விடை. மொத்தம் இரண்டு எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வி. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் இரண்டு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து வி. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, அதாவது இப்படி சொல்லுவோம் இல்லையா, இப்படியெல்லாம் நடக்குது, இதெல்லாம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வார்த்தை சொல்லுவோம். அதாவது இதெல்லாம் தலையில எழுதுன அப்படி எழுதுன எழுத்து அப்படின்னு சொல்லி அது சார்ந்த ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து வி. எல்லாம் இதுபடி தான் நடக்குது, ஆண்டவன் இதுபடி தான் நடத்துறாரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. மொத்தம் இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து வி. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம், பார்க்கலாம். அது வரைக்கும் இது போன்ற மேலும் ஒரு அருமையான வீடியோவில் மீண்டும் நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.